ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து என்னோடய வீட்டை அழகாக வச்சுருக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறேன். இது வந்து என்னுடைய ரொம்ப நாள் ஆசைங்க. அது இன்றைக்கி வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கான நேரம் இன்றைக்கி தான் வந்து வந்தது. வீடு பெயிண்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது இன்றைக்கி நாளைக்குன்னு அப்படியே நாள் ஓடி போயிடுச்சு. அதுக்கான நேரம் இன்றைக்கி தான் வந்தது. காலையில் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலையெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து மதியம் வரைக்குமே வந்து அது வேலைகள் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. இந்த ஒரு நாளே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 vlog போடுற மாதிரி நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். அது ஒன்று ஒன்று அடுத்தது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்த உடனே என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கும் வந்து தெரியும் காலை வேலையில் என்னோடய வேலைகள் எப்படி இருக்குன்ட்டு. அதை தான் அப்படியே லைட்டாக வந்து போட்டிருக்கிறேன். மியூசிக் தான் ஆட் பண்ணுறேன், வாய்ஸ் எதுவும் கொடுக்கல. விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு தான் மியூசிக் ஓடும். அதுக்கப்புறம் வீடியோவில் என்ன நடக்கிறதுங்கிறத சொல்லியிருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே என்னுடைய ரெகுலர் ரொட்டீன் தாங்க. இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு காஃபி போட்டு தான் வந்து குடித்தேன். இன்றைக்கி காலையிலே வந்து சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து டிஃபனும் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா தோசையும், மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கூட்டு வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். நாளைக்கு வந்து புரட்டாசி பிறக்குது இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சுட்டேன். மாவு காலையோடு காலி ஆகிடுச்சு. அதனால் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கம்பு கேழ்வரகு தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு 6 மணிக்கெலாம் ஊற வச்சுட்டேன். ஒரு 10 மணி போல் அரைச்சா கரெக்டாக இருக்கும். நான் என்னோடய வேலைகளை ஒரு 9 மணி போல் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன வேலைகளை முடித்தாதாங்க எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக டிவி வந்து பார்ப்பேன். வேலைகள் செய்யும் போது ஏதாவது பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது பாட்டோ இல்லை எதனாவது ஷோஸ் எதாவது போட்டு விட்டுட்டு அதை காதில் வாங்கிட்டு என்னோடய வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பேன். நேற்று வந்து வெளியில் வந்து போயிருந்தோம். இந்த நாள் வந்து துணியும் துவைக்கல. 2 நாள் துணி நிறையாவே இருந்தது. அதுதான் காலையிலே வந்து ஒரு சிங்கிள் போட்டுட்டு இப்போ இன்னொரு சிங்கிள் ஓடி முடிச்சிச்சு. அதை போய் காய வச்சுட்டு வந்து அடுத்த அடுத்த வேலைகள் வந்து செய்ய போகிறேன். ஒரு 4 நாளாகவே செம்ம வெயிலாக இருக்குதுங்க. வெயில் தாங்கவே இல்லை. வீடு கொஞ்சம் அனலாக தான் இருக்குது. துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் ஃபஸ்ட்டு மாவு அரைக்கிற வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகள் வந்து செய்யலான்ட்டு அதை தான் பண்ணிகிட்ருக்கிறேன். கம்பு கேழ்வரகு தோசை மாவு ஆல்ரெடி தனியாகவே ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் லைட்டாக சொல்லிடுறேன். ஒரு கிளாஸ் கம்பு, ஒரு கிளாஸ் வந்து கேழ்வரகு, 2 கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு அரை கிளாஸுக்கு கொஞ்சம் கூட உளுந்து சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். கம்மியாக தான் ஒரு வேளைக்கு வர மாதிரி தான் ஊற வச்சுருக்கேங்கிறதுனால நான் அதை மிக்சிலே தான் வந்து ஒரு 2 சிங்கிளாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம்னா இது நைட்டுக்கு வந்து சுடுறதுக்கு கரெக்டாக மாவு புளிச்சு வந்துடும். கொஞ்சம் மாவு திக்காக அரைச்சிட்டிங்கன்னா இட்லியாக கூட ஊற்றிக்கலாம். நான் தோசைக்காக தான் வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போல்லாம் என்னன்னு தெரியலங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரல. இப்போல்லாம் வந்து ரெகுலராக டெய்லியுமே வீடியோ போடுறது கிடையாது. 2 நாளைக்கு ஒரு வாட்டி அதுமாரி தான் வந்து போட்டுட்ருக்கேன். விலாக் எதுவும் கிடையாது. அதனால் இன்றைக்கி இந்த ஒரு நாள்லேயே 3 விலாக் வர மாரி நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். மீஷோவில் கிச்சனுக்கு தேவையான ஒரு 4 ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அது இப்போ தான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய யூடியூப் வேலையும் வந்து பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு வீடியோவும் ஷூட் பண்ணிவிட்டு இப்படி தாங்க என்னுடைய பொழுது வந்து போகுது. அப்புறம் நேற்று வந்து வெளியில் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது அண்ணன் வந்து இங்கே சென்னையில் வந்து புது வீடு வாங்கி பால் காய்ச்சினாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நேற்று போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஈவினிங் போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அண்ணா அண்ணியும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நேற்று டே ஃபுல்லாகவே ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சுங்க. ஊர்லேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க அண்ணா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் அண்ணா அன்னைக்கு நேற்று கல்யாண நாள், அவங்களும் இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இங்கே நம்ம ஏரியாவில் வந்து சிவன் கோயில் நேற்று கும்பாபிஷேகம்.
ஈவினிங் வந்து திருக்கல்யாணம். ஸோ கல்யாணம் இல்லாத சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அண்ணா நீங்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கிறத அடுத்தடுத்ததை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஊர்லேருந்து வரும்போது அம்மா வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம் ஊறுகாய் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறையாவே போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து கொடுத்ததே ஒரு 1 இயர் கிட்ட இருந்தது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு பாட்டில் கிட்ட இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறது ஓப்பன் பண்ணும்போது சாதனாப்பா கொஞ்சம் வேகமாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது கீழே வந்து உடஞ்சிச்சு, ஊறுகாவே இல்லைன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது நிறையவே இருந்தது ஊறுகாய். அண்ணா நேற்று வீடு பால் காய்ச்சினது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தாங்க. முக்கியமான சொந்தங்களை மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக வந்து பால் காய்ச்சி முடிச்சாச்சு. அங்கே தான் வந்து போயிட்டு வந்துருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பிறந்த பொண்களுக்கு மட்டும் வந்து சாரீ மட்டும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ தான். இந்த சாரீ கலர் காம்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த கலரில் என்கிட்ட வந்து கிடையாது. இது வந்து இந்த ஜார்ஜெட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அதுலேயே ப்ளவுஸ் இருக்குது, இருந்தாலும் வந்து ப்ளவுஸ் வச்சு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. சாரீ கிளாத்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எனக்கு அது என்ன கிளாத்தெல்லாம் வந்து சொல்ல தெரியல, இருந்தாலும் சூப்பராக இருந்தது. வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்தது. பொதுவாக புது சாரீ நான் வாங்கினாலும் சரி, இல்லை யாராவது நம்மளுக்கு கிஃப்ட் பண்ணினாலும் அந்த சாரீ வந்து அப்படியே தாங்க வச்சுருப்பேன். அவ்வளோ சீக்கிரம் எடுத்து அதுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்து கட்டவே மாட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அதை எடுத்தே வந்து கட்டுவேன். ஆனால் எனக்கு இந்த சாரீ பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுக்கு உடனே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்து கட்டணும்னு ஆசையாக இருக்குது. இதுதான் வந்து முந்தி. அந்த சாரீ அந்த ப்ளவுஸ் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் மெரூன் மாதிரியும் வந்து தெரியலங்க. அந்த ஒரு மாதிரியான க்ரீனு மாதிரியும் தெரியல, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. சரியாக எனக்கு அந்த கலரும் சொல்ல தெரியல. அதனால் எனக்கு சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்காங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதில் இந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸே தைச்சி போட்டால் நல்லாயிருக்குமா, இல்லை அந்த ப்ளைன் ப்ளவுஸ் தைச்சி போட்டால் நல்லாயிருக்குமாங்கிறது அதையும் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுக்கு எதுவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று அண்ணா வீட்டுக்கு பால் காய்ச்சதுக்கு போயிட்டு வந்ததுக்கு வந்து ரொம்ப வீடியோஸ்லாம் வந்து எடுக்கல. சும்மா 1-2 ஃபோட்டோஸ் 1-2 வீடியோஸ் மட்டும் தான் வந்து இருக்குது. அதை நான் வந்து அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நேற்று அங்கே போயிட்டு வீட்டுக்கு வந்தது, அதுக்கப்புறம் ஈவினிங்காக கோயிலுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் ரொம்ப உடம்பு டயர்டாகிடுச்சிங்க. நேற்று இந்த சாரீ கூட நான் எடுத்து கூட பார்க்கவே இல்லை. இப்போ தான் வந்து எடுத்து பார்த்துட்டு அதை அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து பூஜை ஷெல்ஃப் எல்லாமே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். நாளைக்கு வந்து புரட்டாசி மாதம் பிறக்குது இல்லைங்களா. எப்போதுமே மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இதுமாரி டீப் க்ளீனிங் வந்து நான் பண்ணிவிடுவேன். இப்போ பண்ணினேன்னா அதுக்கப்புறம் வந்து ஆயுத பூஜை டைமில் வந்து பண்ணால் கரெக்டாக இருக்கும். இந்த பூஜை ஷெல்ஃப் க்ளீனிங் பண்ணுறது, அது ஆர்கனைசிங் பண்ணுறதெல்லாம் தனியாக ஒரு வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதிலே போட்டு ரொம்ப லென்த்தியாக வந்து போகும். அதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிங்களா, இன்றைக்கி இந்த ஒரு நாளே 3 வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணினேன். அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஒரே விளாகில் கூட வந்து கொடுக்கலாம். இருந்தாலுமே எப்படியா இருந்தாலும் பார்த்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்கள நான் சொல்லலை, ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க. அது எதுக்கு ஒரே விளாகில் போட்டுக்கணும், தனித்தனியாக போட்டாலும் எனக்கு தனித்தனியாக ஒரு கண்டென்ட் அது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் நான் அப்படியே பிளான் பண்ணியிருக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்திக்கே நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனை வந்து போட்டு விடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ வந்து முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை பண்ண முடியல. விநாயகர் சதுர்த்திக்கும் சும்மா அந்த மேல் ஷெல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணதோட சரி. சரி இன்றைக்கி டீப் க்ளீனிங் பண்ணுறதுனால நாளைக்கு புரட்டாசியும் பிறக்குதுங்கிறனால பார்த்திங்கன்னா புது ஸ்க்ரீன் வந்து போட்டு விட்டுடலாம். இது மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ தான் இது வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். பூஜை ஷெல்ஃப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்க்ரீனை போட்டு விட்டதுமே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. என்னோடய ரொம்ப நாள் ஆசை இதேமாரி ஸ்க்ரீன் வாங்கி பூஜை ஷெல்ஃபுக்கு போட்டு விடணும்னு. இதுக்கு முன்னாடி சேரீயில் தான் வந்து தச்சு போட்டு விட்டுருந்தேன். ஸ்க்ரீன் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். 2-3 சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாங்கினது ஏன் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். இனிமேல் தான் வந்து அதுக்கெல்லாம் வீடியோ எடுக்கணும். அப்புறம் இந்த கிச்சனில் வந்து மாட்டி விடுற மாரி இந்த பீட்ஸில் வந்து ஹேங்கிங் வந்து வாங்கியிருந்தேங்க. இது வாங்கி கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே வந்து ஆகுது. அது இதுக்கு முன்னாடி வீடு வந்து பெயிண்ட் பண்ணாமல் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, மாட்டி விட்டாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறனாலே அது வாங்கிட்டு வந்து அப்படியே மேலே லாஃப்ட்டில் போட்டு வச்சுட்டு இது வரைக்கும் எடுக்காமலே இருந்தேன். இப்போ தான் வீடு பெயிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு இல்லைங்களா, இதுக்கப்புறம் மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் இப்போ எடுத்து அதை மாட்டி விட போகிறேன். இது வந்து அந்த பெயிண்ட் அடித்ததுக்கு அந்த கலருக்கு தகுந்த மாதிரியே இருக்குங்க. நம்ம லைட் லாவெண்டரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து லைட் கலரில் அந்த லாவெண்டர் கலரில் தான் இருக்கும் அந்த பீட்ஸு. இது இந்தமாரி கிச்சனில் மாட்டி விடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால தான் அதை ஆசைப்பட்டு நான் அதை வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஆன்லைன்லலாம் எதுவும் வாங்கலைங்க. லீவில் ஒரு டைம் அம்மா ஊருக்கு போயிருந்தப்போ அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கினேன். இதோட ரேட் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, சரியாக மறந்து போச்சு. 350 இல்லை 250 எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை சரியாக. இப்போ அது வாங்கும்போது வெற்றிக்குட்டியும் கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதாவது கோவத்தில் மாட்டி விட்டோம்னா பிச்சு விட்டுருவானேன்னு ஒரு பயமும் கூட, அதனால தான் மாட்டாமலே வச்சுருந்தேன். அதுக்கான நேரம் இப்போ தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அதை வந்து மாட்டி விட்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது மாட்டி விட்டதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே உள்ளே போய் வெளியில் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த பீடோட சத்தம் நல்லா இருக்குது. சும்மா கொஞ்சம் உள்ளே போயிட்டு வெளில வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, எப்படி இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குதான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன ஒன்று, கிச்சனில் சமைச்சு ஏதாவது எடுத்துகிட்டு ஹாலுக்கு வரணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூலில் தான் வந்து கோத்துருக்குறாங்க. நரம்பில் கோத்துருந்தா கூட அந்தளவுக்கு அறுபடாது. வீடு எல்லாமே நூலில் கோத்துருக்கிறதுனால இது எவ்வளோ நாளைக்கு இதோட லைஃப் இருக்குங்கிறது தெரியாது, பார்ப்போம். கிச்சனுக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு தான் வரணும். அவசர அவசரமாக போனால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, பிஞ்சிரும். அவ்வளோ அவசரமாக போய் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சம் பொறுமையாகவே போயிட்டு பொறுமையாக தான் வெளில வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் இந்த எலிஃபண்ட்டு ஹேங்கிங்கும் வாங்கி பார்த்திங்கன்னா இதுவும் கிட்டத்தட்ட 2 வருஷம் கிட்ட ஆக போகுது. இது பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தப்போ அங்கே வாங்கியிருந்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வாங்கி அவங்க அப்போவே வந்து மாட்டி விட்டுட்டாங்க. நான் தான் இன்னும் மாட்டவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். இது வந்து பெயிண்டிங்லாம் பண்ணதுக்கப்புறம் மாட்டணும் தாங்க அப்படியே வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் வந்து 200ன்னு நினைக்கிறது வாங்கினது. இது அதாவது ரெண்டு ரூமில் இருக்கிற டோருக்கு வெளியில் அப்படியே மாட்டி விடலான்ட்டு தான் பிளான் பண்ணி வாங்கினேன். இது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாதி தான் வந்து வருது. இருந்தாலும் மாட்டி விட்டதுக்கப்புறமா ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்தது. இந்த ஹூக்ஸும் வந்து நான் மீஷோவில் தாங்க வாங்கினேன். இன்றைக்கி தான் வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணுறேன்.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, எப்படி இருக்குமோன்னு நினச்சேங்க. உண்மையிலே நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குது. ஏன்னா டைல்ஸில் ஒட்டி பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் ஒரு 2:30 மணி வரைக்குமே வேலை கரெக்டாக தாங்க இருந்தது. ரெஸ்ட்டே இல்லை. சும்மா அப்பப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நேற்று காலையில் 2 மணிக்கெலாம் அங்கே கிளம்பி போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த டயர்டில் தான் என்னோடய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு புரட்டாசி வேறு பிறக்குது, செவ்வாய்க்கிழமை வேறு, நாளைக்கு இந்த வேலைகள்லாம் வந்து பண்ண முடியாது. காலையிலேருந்து கிச்சன் வேலை, சமையல் வேலை, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்து மற்ற சின்ன சின்ன வேலைகளை வந்து முடிச்சது. அதுக்கப்புறம் மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட்டில் அது வீடியோ எடுத்தது, அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணது, மற்றபடி இந்த சின்ன சின்ன ஹோம் டெக்கர் வேலையெல்லாம் பார்த்தது, இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. இதே நான் வீடியோ எடுக்காமல் செஞ்சிருந்தேன்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். நான் வீடியோ எடுத்துகிட்டு செய்கிறதுனால கொஞ்சம் டைம் தான் ஆகும், ரொம்ப டயர்டாகவும் ஆகிடுச்சி. இன்றைக்கி வீடியோ எடுத்தது எல்லாமே அடுத்தடுத்ததை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய யூடியூப் வேலை, வீட்டு வேலையும் பார்த்துட்டு இப்படி தாங்க என்னுடைய பொழுது வந்து போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து இந்த சீப்பு, பவுட்ரு, இந்த இப்போ லொட்டு லொஸ்க் ஐட்டம்லாம் ஃப்ரிட்ஜு மேலே தான் வச்சுருந்தேன். இந்த ஸ்டாண்டு வந்து இந்த மிரர் பக்கத்துலேயே இந்த சுவிட்ச் போர்டு கீழே மாட்டி விட்டு அதையும் அங்கே வந்து வச்சுட்டேன். அங்கே அது வச்சதுக்கப்புறமா அது வந்து நல்லா இருந்தது. அதுவும் அந்த லாவெண்டர் கலர்லேயே இருந்தது, இன்னும் ரொம்ப பார்க்க நல்லா இருந்தது. என்னோடய வீட்டை அழகாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாரி தாங்க எதனாவது ஒரு வேலைகள் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.